வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு டிரான்சிஸ்டர்ஸை நாங்கள் வச்சு எப்படி Multivibrator சர்க்யூட் நாங்கள் செய்கிறேன்னு சொல்லி இந்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். போன வீடியோவில் நான் டிரான்சிஸ்டர் சுவிட்சிங் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த டிரான்சிஸ்டர் சுவிட்சிங் ரூல்ஸை வச்சுக்கொண்டு ஒரு ரெண்டு எல்இடியை நாங்கள் விட்டு விட்டு வேலை செய்கிறதுக்கு வைக்க போகிறோம். அதாவது மல்டி வைப்ரேட்டிங் சர்க்கியூட்டை நாங்கள் செய்ய போகிறோம். ஸோ அப்போ அது டிரான்சிஸ்டர் சுவிட்சிங் ரூல்ஸை வச்சு தான் இந்த சர்க்கியூட்டை நாங்கள் மேக் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் போன வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு உதவி செய்யும். இந்த வீடியோவை இந்த சர்க்கியூட்டை நீங்கள் மேக் பண்ணுறதுக்கு இன்னும் உதவியாக இருக்கும். ஸோ வாங்க அந்த சர்க்கியூட்டை நாங்கள் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க. இந்த Multivibrator நாங்கள் சர்க்கியூட்டை நாங்கள் செய்கிறதுக்குரிய மெட்டீரியல்ஸ் நாங்கள் ரெடி பண்ணியாச்சுது. இதுதான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த டயக்ராம். இப்போ இந்த டயக்ரத்தில் டிரான்சிஸ்டர் ரெண்டு டிரான்சிஸ்டர் எடுக்கப்பட்டிருக்குது. அப்போ அதே நேரம் எல்இடிஸ், ரெசிஸ்டன்ஸ், அதோட கெப்பாசிட்டர், ரைட். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டிரான்சிஸ்டரோட சுவிட்சிங் தான் இதுக்குள்ள நடந்திருக்குது. இப்போ இதில் இந்த 470 ஓம்ஸ் ரெசிஸ்டனை போட்டு எல்இடியை கனெக்ட் பண்ணி கலெக்டரோட லிங்க் பண்ணி இந்த பேஸ் இந்த எமிட்டரை கொண்டே மைனஸோட லிங்க் பண்ணி கிடக்குது. இப்போ இதில் இருக்கிற ஒரு 10K ரெசிஸ்டன்ஸை நாங்கள் கொண்டு வந்து டிரான்சிஸ்டரோட பேஸுக்கு கொடுத்துருக்குது. அதே மாதிரி இந்த சர்க்கிட்டையும் நாங்கள் லிங்க் பண்ணியிருக்கிறோம். இதே 470 ஓம்ஸ் ரெசிஸ்டன்ஸ், LED, collector, இது எமிட்டர். எமிட்டர் வந்து மைனஸுக்கு போகுது. அப்போ BC 548 transistor நாங்கள் போன வீடியோவில் அந்த டிரான்சிஸ்டர் சுவிட்சிங் பயன்படுத்தின அதே டிரான்சிஸ்டர் வச்சு தான் அந்த சர்க்கியூட்டை டிசைன் பண்ணியிருக்கிறோம். அப்போ அதில் 5 வோல்ட் வந்து இதுக்குரிய சப்ளை வோல்ட் கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ இதில் இதுதான் ஒரு டெக்னிக்ஸ். அதாவது இந்த Multivibrator ஒர்க்கை செய்கிற ஆள் முக்கியத்துவமான ஆளுன்னு சொன்னால் இந்த ஆள் தான். இப்போ இந்த கெப்பாசிட்டர்னு சொல்கிறது. இப்போ கெப்பாசிட்டர்னு உண்மையிலேயே கெப்பாசிட்டர்ன்ற தொழில் என்னன்னு சொன்னால் டெம்பரரியாக கரண்ட்டை சர்வ் பண்ணுறது அண்ட் டிஸ்சார்ஜ் பண்ணுறது. இப்போ இதுதான். இப்போ அந்த சார்ஜிங் அண்ட் டிஸ்சார்ஜிங் அந்த ஃபங்க்ஷனை வச்சுக்கொண்டு தான் இந்த இடத்துல இந்த Multivibrator சர்க்யூட் வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கெப்பாசிட்டர் சார்ஜ் ஆகிற நேரம் இந்த பேஸ் வோல்டேஜ் வந்து இந்த கெப்பாசிட்டருக்குள்ளே போகும். அப்போ டிரான்சிஸ்டருக்குரிய வோல்டேஜ் வந்து போகாது. அப்போ இது சார்ஜ் ஆகி முடிஞ்ச பிறகு இந்த எல்இடி ஒர்க் பண்ணும், ரைட். அதே மாதிரி இது சார்ஜ் ஆகிற நேரம் இந்த பேஸ் வோல்டேஜ் போகாது. அப்போ இது ஆஃபில் இருக்கும். அப்போ மாறி மாறி ஒவ்வொரு கெப்பாசிட்டர், ரெண்டு கெப்பாசிட்டர் மாறி மாறி சார்ஜிங் டிஸ்சார்ஜிங் ஆகிற நேரம் எங்களுக்கு இந்த மல்டி வைப்ரேட்டிங் சர்க்கியூட்ஸ் வந்து மேக் பண்ணப்படக்கூடியதாக இருக்குது. ஸோ வாங்க நாங்கள் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்றதை இதில் நாங்கள் பார்ப்போம். ரைட். இப்போ இந்த பிரெட் போர்ட்டில் தான் நாங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ இதை நாங்கள் ரெண்டாக பிரித்து வேலை செய்வோம். ஒரு டிரான்சிஸ்டர் நாங்கள் இந்த பக்கம் கனெக்ட் பண்ணிக்கொண்டு மற்ற டிரான்சிஸ்டர் செக்ஷனை வந்து இந்த பக்கம் கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ அது எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் நாங்கள் இந்த சர்க்கியூட்டை வந்து பில்ட் பண்ணுறதுக்கு. இப்போ நாங்கள் டிரான்சிஸ்டரை வந்து நாங்கள் இதில் கனெக்ட் பண்ணி கொள்ளுவோம். இப்போ எங்களுக்கு தெரியும் இந்த டிரான்சிஸ்டர் BC 548 பின் அவுட்ஸ் நாங்கள் போன வீடியோவில் நாங்கள் செக் பண்ணி பார்த்து நாங்கள் டிரான்சிஸ்டரோட பின் அவுட். அப்போ முதலாவது பின் வந்து கலெக்டராக இருக்குது, செகண்ட் பின் வந்து பேஸாக இருக்குது, மூன்றாவது பின் வந்து எமிட்டராக இருக்குது. ஸோ இதான் அந்த ரூல்ஸ். அப்போ இதில் வந்து நான் இந்த டிரான்சிஸ்டர் இந்த பக்கம் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ மற்ற பக்கம் வந்து இந்த டிரான்சிஸ்டரை ரெண்டுமே சேம் வேல்யூ உள்ள டிரான்சிஸ்டர் தான். இதில் இந்த சைட்டில் வந்து இந்த டிரான்சிஸ்டரை வந்து நாங்கள் லிங்க் பண்ணுவோம். இப்போ இந்த டயக்ரத்தில் இருக்கிற மாதிரி இந்த டிரான்சிஸ்டருக்குரிய சுவிட்சிங் வேலையை நாங்கள் செய்வோம். ரைட். அப்போ ஒரு எல்இடி எடுத்துக்கொள்ளுவோம், ரெண்டு எல்இடி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இந்த எல்இடியை வந்து இதில் தெரியும் லாங்காக இருக்கிறது வந்து அனோடும், ஷோர்ட்டாக இருக்கிறது வந்து கதோடுமான்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். அப்போ இதை நாங்கள் லாங்காக இருக்கிறது வந்து நாங்கள் பாசிட்டிவ் லிங்க் பண்ண போகிறோம், ஷோர்ட்டாக இருக்கிறது வந்து கலெக்டரோட லிங்க் பண்ண போகிறோம். அப்போ இதில் நாங்கள் லிங்க் பண்ணிக்கொண்டு கலெக்டரை லிங்க் பண்ணி கலெக்டரில் நாங்கள் லிங்க் பண்ணிக்கொண்டு இந்த எல்இடியின் பாசிட்டிவ் வோல்ட்டை கொண்டே நாங்கள் மேலே லிங்க் பண்ண போகிறோம். அதில் அதாவது 470 ஓம்ஸ் ரெசிஸ்டன்ஸ் ஊடாக பாசிட்டிவில் கொண்டு லிங்க் பண்ண போகிறோம். அப்போ அதை நாங்கள் செய்து கொள்வோம். 470 ohms resistance, right, 470 ohms resistance. அப்போ இதை நாங்கள் லிங்க் பண்ண போகிறோம் பாசிட்டிவிலிருந்து எல்இடின்ற காலுக்கு. ரைட். அப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் அந்த கனெக்ஷன்ஸ் இருக்குது. ரைட். இந்த கனெக்ஷன்ஸ் இப்படி இருக்குது. இப்போ இனி நாங்கள் என்ன செய்வோம், இதை கொண்டு ஒரு 10K resistance ஊடாக நாங்கள் சுவிட்ச் பண்ணுவோம். இந்த டிரான்சிஸ்டர் பேஸுக்குரிய சப்ளையை வந்து 10K resistance ஊடாக நாங்கள் லிங்க் பண்ணுவோம். ரைட். அப்படி லிங்க் பண்ண நேரம் எங்களுக்கு இப்போ இந்த டிரான்சிஸ்டர் வந்து சுவிட்சிங் வேலையை நாங்கள் செய்து முடிச்சிட்டோம். அப்போ இதுண்ட எமிட்டர் வோல்டேஜை வந்து நாங்கள் மைனஸுக்கு கனெக்ட் பண்ணுவோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லைன்ஸ் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு லைன்ஸுக்குரிய சப்ளைஸை வந்து நாங்கள் ஜம்ப் பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் ஒரு செக்ஷனுக்கு இன்னொரு டிரான்சிஸ்டரும் மற்ற செக்ஷனுக்கு இன்னொரு டிரான்சிஸ்டரையும் எடுத்துருக்கிறபடியாக நாங்கள் இந்த ரெண்டு சப்ளையும் வந்து ஜம்ப் பண்ணுவோம். இந்த சப்ளையும் இந்த சப்ளையும் ஜம்ப் பண்ணுவோம், மைனஸும் மைனஸும் அண்ட் பாசிட்டிவும் பாசிட்டிவும். ரைட். அப்போ நாங்கள் லிங்க் பண்ணின பிறகு எங்களுக்கு இந்த சர்க்கியூட்டை மேக் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. ரைட். அப்போ எங்களுக்கு தெரியும் இது 1 2 3 இந்த டிரான்சிஸ்டர் பார்த்தீங்கன்னா முதலாவது ரெண்டாவது மூன்றாவது மூன்றாவது பின் எமிட்டருக்கு போகுது. அதே மாதிரி இந்த டிரான்சிஸ்டருக்குரிய சர்க்கியூட்டை நாங்கள் டிசைன் பண்ணுவோம். இது மூன்றாவது பின். அப்போ மூன்றாவது பின்னை நாங்கள் நேரடியாக மைனஸில் கொண்டே நாங்கள் லிங்க் பண்ணுவோம். ரைட். மைனஸில் கொண்டே நாங்கள் லிங்க் பண்ணியாச்சு. இப்போ இதுக்குரிய சர்க்கியூட்டை வந்து நாங்கள் டிசைன் பண்ணுவோம். அதே மாதிரி இன்னொரு எல்இடி எடுத்து கொண்டு போய் ரைட், 470 ஓம்ஸ் ரெசிஸ்டன்ஸ் கனெக்ட் பண்ணி நாங்கள் கொண்டு அதனுடைய LED இந்த சப்ளைஸை கொண்டு நாங்கள் கொடுத்து கொள்வோம். ரைட், அதே மாதிரி இந்த டிரான்சிஸ்டருண்ட சுவிட்சிங்கையும் பேஸுக்குரிய சப்ளையும் நாங்கள் கொடுத்துக்கொள்வோம். ரைட், பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் இருக்க போகுது அதனுடைய கனெக்ஷன்ஸ். ரைட், அப்போ இந்த சுவிட்சிங் ஃபங்க்ஷன் இருக்க நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம், சரியாக சுவிட்ச் பண்ணிப்பட்டிருக்குதா. அதாவது டிரான்சிஸ்டருக்குரிய சப்ளை பேஸுக்குரிய சப்ளை போன உடனே இந்த டிரான்சிஸ்டர் சுவிட்ச் ஆகி இந்த LED ரெண்டும் ஒர்க் பண்ண வேணும். அந்த ரூல்ஸ் வந்து சரியாக இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். மைனஸ் உடைய சப்ளை, பாசிட்டிவ் இருக்குது சப்ளை, அதை எடுத்துக்கொண்டு போயிட்டு இதில் ஒரு 5 வோல்ட் சப்ளை வந்து நாங்கள் கொடுப்போம். ரைட், இதில் ஒரு 5 வோல்ட் சப்ளை நாங்கள் கொடுக்குற நேரம் எங்களுக்கு தெரியும் இது ப்ராப்பராக எங்களுக்கு சுவிட்ச் ஆகி இருக்கான்னு சொல்லி. ரைட், வாவ், பாருங்கள், இப்போ ரெண்டு எல்இடிஸும் வந்து கண்டினியூஸாக வேலை செஞ்சோன்னு இருக்கு. ரைட், இப்போ எங்களுக்கு இப்போ இந்த டிரான்சிஸ்டர் ஸ்விட்சிங் ஃபங்க்ஷன் கிளியர், எங்களுக்கு கிளியராக இந்த டிரான்சிஸ்டர் வந்து சுவிட்ச்ட் ஆகிட்டுது. இப்போ இங்கே இருக்கிற ஆள் தான் இந்த கெப்பாசிட்டருண்ட ஆளை தான் நாங்கள் மாற்ற போகிறோம். அந்த கெப்பாசிட்டருண்ட ஆளை தான் நாங்கள் இந்த சர்க்கியூட்டில் சேர்த்து கொள்ள போகிறோம். ஏற்கனவே நாங்கள் இந்த ரெசிஸ்டன்ஸ், இந்த எல்இடிஸ் எல்லாத்தையும் போட்டு இந்த டிரான்சிஸ்டரை நாங்கள் ஆக்டிவ் பண்ணி போட்டோம், ஒர்க் பண்ண வச்சுட்டோம். இப்போ இந்த கண்டினியூஸாக, அதாவது மல்டி வைப்ரேட்டிங் ஒர்க் அது செய்கிறதுக்கு சார்ஜிங் டிஸ்சார்ஜிங் என்ற வேலையை செய்கிற இந்த கெப்பாசிட்டரை பயன்படுத்தி தான் இந்த மல்டி வைப்ரேட்டர் என்ற சர்க்கியூட்டை வந்து நாங்கள் ஃபைனலாக செய்து முடிக்க போகிறோம். ரைட், இப்போ அதுக்கு நாங்கள் இப்போ இந்த இடத்துல ஒரு கெப்பாசிட்டரை நாங்கள் இப்போதைக்கு செக் பண்ணி பார்ப்போம். இந்த கெப்பாசிட்டர் வேல்யூஸ் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கெப்பாசிட்டரில் பொலாரிட்டி கெப்பாசிட்டர் தான் நாங்கள் இதில் பயன்படுத்த போகிறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொலாரிட்டி இருக்க போது, மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் அதோட வேல்யூஸ் இருக்குது. 63 வோல்ட் 22 மைக்ரோஃபரட். அப்போ 22 மைக்ரோஃபரட்டை தான் நாங்கள் இந்த சர்க்கியூட்டில் வந்து யூஸ் பண்ண போகிறோம். 22 மைக்ரோஃபரட் கெப்பாசிட்டரை வந்து நாங்கள் எப்படி பயன்படுத்த போகிறோம்னு சொன்னால், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிரான்சிஸ்டருண்ட கலெக்டரில் இருந்து இந்த டிரான்சிஸ்டருண்ட கலெக்டரில் இருந்து இந்த டிரான்சிஸ்டருண்ட பேஸுக்கு நாங்கள் சப்ளையை லிங்க் பண்ண போகிறோம். ரைட், அப்போ சப்ளையை நாங்கள் கலட்டி கொண்டு இந்த கெப்பாசிட்டருன்ற டெர்மினல்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மைனஸ், அப்போ ஏதோ ஒரு நீங்கள் பேஸுக்கு கனெக்ட் பண்ணுற நேரம் அந்த பேஸுக்கு பாசிட்டிவ் பக்கத்தில் லிங்க் பண்ணிங்கன்னு சொன்னால் சரி. இப்போ இதில் இந்த டிரான்சிஸ்டருண்ட கலெக்டரை கொண்டு வந்து இந்த டிரான்சிஸ்டருடைய கலெக்டரையும் இந்த டிரான்சிஸ்டரோட பேஸையும் நாங்கள் லிங்க் பண்ண வேணும். ரைட், இந்த டிரான்சிஸ்டரோட கலெக்டரும் இந்த டிரான்சிஸ்டரோட பேஸும் லிங்க் பண்ணியாச்சு. அடுத்தது நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், அதே வேல்யூ கெப்பாசிட்டர் இன்னொரு கெப்பாசிட்டர் எடுத்து இந்த டிரான்சிஸ்டரோட பேஸும் இந்த டிரான்சிஸ்டரோட கலெக்டரையும் நாங்கள் லிங்க் பண்ண வேணும். இந்த டிரான்சிஸ்டரோட பேஸும் இந்த டிரான்சிஸ்டரோட கலெக்டரையும் நாங்கள் லிங்க் பண்ண வேணும். இப்படி இந்த டிரான்சிஸ்டரோட பேஸும் இந்த டிரான்சிஸ்டரோட கலெக்டரும், இந்த டிரான்சிஸ்டரோட கலெக்டரும் இந்த டிரான்சிஸ்டரோட பேஸும், இந்த மாதிரி நாங்கள் இந்த கனெக்ஷன்ஸை மேக் பண்ண வேணும். ரைட், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்த டிரான்சிஸ்டருடைய கலெக்டர் லைன். இந்த கலெக்டர் லைனோட இந்த கெப்பாசிட்டர் லிங்க் ஆகி இந்த டிரான்சிஸ்டரோட பேஸ் லைனோட கனெக்ட் ஆகுது. இந்த டிரான்சிஸ்டருடைய பேஸ் லைனோட கனெக்ட் ஆகுது. இந்த டிரான்சிஸ்டரோட பேஸ் லைன் இந்த கெப்பாசிட்டர் லிங்க் ஆகி இந்த டிரான்சிஸ்டரோட கலெக்டருக்கு வந்து கனெக்ட் ஆகுது. அப்போ இந்த டயக்ரத்தில் இருந்த மாதிரி இந்த கனெக்ஷன்ஸை நாங்கள் மேக் பண்ணி போட்டோம். இந்த இடத்துல நாங்கள் பயன்படுத்தின இந்த கெப்பாசிட்டர், இப்போ இந்த இடத்துல நாங்கள் இந்த டெஸ்டிங்குக்காக யூஸ் பண்ண கெப்பாசிட்டர் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ரைட், இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது 22 மைக்ரோஃபரட். 22 மைக்ரோஃபரட்ன்ற கெப்பாசிட்டர் தான் இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்கிறோம். அப்போ 22 மைக்ரோஃபரட்ன்றது இந்த கெப்பாசிட்டரோட கெப்பாசிட்டி. ரைட், இப்போ இந்த கெப்பாசிட்டி உள்ள இந்த கெப்பாசிட்டர் நாங்கள் பயன்படுத்துவோம். இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். அப்போ அதுக்குரிய சப்ளை வோல்ட்டை நாங்கள் லிங்க் பண்ணுவோம். ரைட், பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த Multivibrator சர்க்யூட் எங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிற கெப்பாசிட்டர் 22 மைக்ரோஃபரட். இப்போ 22 மைக்ரோஃபரட் உள்ள கெப்பாசிட்டருக்கு இந்த மாதிரியான ஒரு ஸ்பீட் டிரெக்ஷன் வந்து எங்களுக்கு காட்டுது. இவ்வளவு இந்த மாதிரியான ஒரு ஸ்பீட். இப்போ இந்த எல்இடியின் ஸ்பீடை வந்து கூட்டணும் இல்லைன்னா குறைக்கணும்னு சொன்னால் என்ன செய்கிறது? இந்த கெப்பாசிட்டர் வேல்யூவை தான் நாங்கள் மாற்றலாம். இந்த கெப்பாசிட்டர் வேல்யூவை நாங்கள் மாற்றுற நேரம் தான் இந்த ஸ்பீடை வந்து நாங்கள் கூட்டி குறைக்கலாம். இப்போ நாங்கள் பாவிச்சது 22 மைக்ரோஃபரட் கெப்பாசிட்டர். இனி நாங்கள் ஒருக்கா பார்ப்போம், கெப்பாசிட்டர் வேல்யூ குறைச்சி பார்ப்போம். 10 மைக்ரோஃபரட் கெப்பாசிட்டர் நாங்கள் ஒருக்கா யூஸ் பண்ணி பார்ப்போம். ரைட், இப்போ இதை கலட்டுவோம். ரைட், அப்படியே சுவிட்ச் பண்ணி வச்சுக்கொண்டே நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம். ரைட், இப்போ சுவிட்ச் ஆகி இருக்குது. இப்போ இந்த கெப்பாசிட்டரை வந்து நான் லிங்க் பண்ண போகிறேன். இப்போ இந்த கெப்பாசிட்டருண்ட பாசிட்டிவ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேஸுக்கு வரும், ஒரு டிரான்சிஸ்டருடைய பேஸுக்கு வரும். அதோட அந்த பேஸை கொண்டே கலெக்டரில் லிங்க் பண்ணுறேன். ரைட், அடுத்த கெப்பாசிட்டர் நாங்கள் எடுப்போம்.
இந்த கெப்பாசிட்டர் நாங்கள் இந்த டிரான்சிஸ்டர் பேஸுக்கும் இந்த டிரான்சிஸ்டர் கலெக்டருக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம். இப்போ நாங்கள் இந்த டிரான்சிஸ்டர் கலெக்டரையும் இந்த டிரான்சிஸ்டர் பேஸையும் நாங்கள் லிங்க் பண்ணுவோம். அப்போ இந்த டிரான்சிஸ்டரில் இந்த கெப்பாசிட்டர் பாசிட்டிவ் டெர்மினல் வருது. அப்போ இதை நாங்கள் லிங்க் பண்ணி கொண்டு அங்கே கொடுத்துருக்கோம். பார்த்தீங்களா என்ன நடக்குது? ஸ்பீட் வந்து கூடிடுச்சு. இப்போ கெப்பாசிட்டருண்ட வேல்யூஸை நாங்கள் மாற்றினால் எங்களுக்கு இந்த ஸ்பீட் நிகழ்ச்சி வந்து நடக்கும். ரைட்? கெப்பாசிட்டருண்ட வேல்யூஸை நாங்கள் கூட்ட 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 ஸ்பீட் வந்து குறையும். கெப்பாசிட்டர் வேல்யூவை குறைக்க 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 ஸ்பீட் வந்து கூடும். இப்போ கெப்பாசிட்டர் நாங்கள் இன்னும் ஒரு டெஸ்டிங் ஒன்று செய்து பார்ப்போம். இப்போ நாங்கள் என்ன செய்வோம், இந்த 100 மைக்ரோஃபரட் கெப்பாசிட்டர் இருக்கா லிங்க் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ரைட்? இப்போ நாங்கள் இதை சப்ளையோட வச்சுக்கொண்டே நாங்கள் செய்வோம். கெப்பாசிட்டரை கழட்டியாச்சு. ஒரு கெப்பாசிட்டர் கனெக்ட் ஆகாட்டியும் கூட சில வேளை லூஸ் கனெக்ஷன் இருந்தால் கூட எங்களுக்கு அது சரியான ரிசல்ட்ஸ் எங்களுக்கு தராது. ரைட்? அப்போ இந்த கெப்பாசிட்டர், ഇതിൻ്റെ பேஸ், ഇതിൻ്റെ கலெக்டர். ரைட்? அதே மாதிரி இந்த டிரான்சிஸ்டர் பேஸ், அந்த கெப்பாசிட்டர், அந்த டிரான்சிஸ்டர் கலெக்டர். ரைட்? அப்போ அதை லிங்க் பண்ணி விட்டிங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்களா? அப்போ கெப்பாசிட்டருண்ட கெப்பாசிட்டி கூடிடுச்சு. அப்போ இப்போ சார்ஜிங் டியூரேஷன், அதாவது ஒரு கெப்பாசிட்டி கூட கூட சார்ஜிங் டியூரேஷன், சார்ஜிங் டைம் வந்து அதிகரிக்குது. அப்போ அந்த சார்ஜிங் டைம் அதிகரிக்கிறதால எங்களுக்கு இந்த ஸ்பீடு வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தான் இந்த சர்க்கியூட்டை நாங்கள் பில்ட் பண்ணியிருக்கிறோம். அதாவது ஒரு டிரான்சிஸ்டர் சுவிட்சிங் ரூல்ஸை வச்சுக்கொண்டு இந்த மல்டி வைப்ரேட்டர் சர்க்கியூட்டை நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கிறோம், மேக் பண்ணியிருக்கிறோம். ஸோ thank you இந்த வீடியோ நீங்கள் வாட்ச் பண்ணதுக்கு, பார்த்ததுக்கு. இது போன்ற மேலும் தகவல் வேணும்னு சொன்னால் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் வர்றதுக்கு எனக்கு உதவியாக இருக்கும். ஸோ நன்றி உங்கள் எல்லாருக்கும்.